यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्। यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्।
வணக்கம். ஓம் சாந்தி. அனைத்து மனித ஆத்மாக்களும் பந்தத்திற்கு உட்பட்டு இன்று பரமாத்மாவை அழைக்கிறார்கள். எப்படி ஒரு பறவையானது அந்த கிளையை பிடித்து கொண்டு தானாவே கூப்பிடுமோ, என்னை இதிலிருந்து விடுவி அப்படின்னு சொல்லி, அதே போல இன்று மனித ஆத்மாக்கள் தானே பந்தத்தில் மாட்டிக்கொண்டு இறைவனை அழைக்கிறார்கள், என்ன நீங்க பந்தத்திலிருந்து விடுபட வைங்க அப்படின்னு சொல்லி. அப்போ ஒரு உண்மையான சுதந்திரத்தை ஒரு அனுபவிக்கணும், அனுபவம் செய்யணும் அப்படின்னாக்க பந்தத்திலிருந்து நிச்சயமாக விடுபடணும். அப்போ விடுபடுறதுக்கான அந்த சக்தி யார் கொடுக்க முடியும் அப்படின்னா அது பரமாத்மாவால மட்டும்தான் கொடுக்க முடியும். பரமாத்மா நம்முடைய குரலை கேட்டு இந்த பூமியில் வந்து ஒவ்வொரு மனித ஆத்மாக்களுக்கும் முதல்ல அனுபவம் செய்ய வைக்கிறார். நிச்சயமாக நான் பந்தத்துல இருக்கேன், நான் பந்தத்திற்கு வசப்பட்டு இருக்கேன், அதோடைய அடிமைத்தனத்துல இருக்கேன். அப்போ அப்படிப்பட்ட நிலையில பிறகு சுதந்திரத்தை பத்தி சொல்லி கொடுத்து ஒரு ஒரு ஆத்மாவுடைய விரலையும் பிடித்து திரும்பவும் நம்மள இந்த பந்தனத்திலிருந்து விடுவிக்கிறதுக்காக இறைவன் வந்திருக்கார். அதற்காக இறைவன் கொடுத்த ஞானம்தான் ஸ்ரீமத் பகவத்கீதை. இதுல சாங்கிய யோகத்தோடைய யாத்திரையில இப்ப நாம இருக்கோம். இப்ப நம்மளுடைய இந்த வாழ்க்கையை நிச்சயமாக நாம பந்தத்திலிருந்து விடுவிக்கணும் அப்படின்னாக்க நம்ம வாழ்க்கையை இறைவனிடம் ஒப்படைக்கணும். சமர்ப்பணம்னு சொல்றோம் இல்லையா? நம்ம எப்ப புத்தியை இறைவனிடம் சமர்ப்பிக்கிறோமோ இறைவன் நம்மளை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நிச்சயமாக அவர் கொடுக்கிற அந்த ஞானமானது என்னுடைய புத்தியில வரும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா நான் பந்தத்திலிருந்து விடுபடுவேன்.
பந்த பாசம் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம்னு ஒரு பக்கம் ஆர்கியூ பண்றவங்களும் இருக்காங்க. ஆனா இது வந்து என்ன ஒரு வசப்படுத்தாம இருக்கணும் அப்படின்னா, இந்த ஒரு ஜெயிலிருந்து நான் விடுபடணும் அப்படின்னா வெறும்னா என்னுடைய கான்ஷியஸ்னஸை நான் ஷிஃப்ட் பண்ணணும், அந்த ஒரு சேத்தனா சக்தியை நான் மாற்றணும். அதுக்கு தான் இறைவன் இந்த ஞானத்தை நமக்கு கொடுக்கிறார். அதுக்கு முன்னாடி இறைவன் என்ன சொல்றார் அப்படின்னா, அர்ஜுனர்களாகிய நமக்கு முதல்ல தம்முடைய வாழ்க்கையை என்கிட்ட ஒப்படைங்க அப்படின்னு சொல்றார். அப்போ நிலையான புத்தி இருக்கணும் அப்படின்னு ரொம்ப நாடி இறைவன் கிட்ட இருந்து நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம். ஸ்திர புத்தி, ஒரு நிலைப்பட்ட மனம், ஞானத்துல நிலைப்பட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்தர ஆத்மா நம்ம சுத்தமா வைக்கணும், தூய்மையா இருக்கணும். என்னுடைய பிரக்யா, அதாவது என்னுடைய கான்ஷியஸ்னஸ் ஸ்டேபிளா இருக்கணும். சேத்தனா சக்தி பியூரா இருந்தாதான் நம்ம நிலையான புத்தி உடையவர்களாக இருக்க முடியும். அப்போ அதுக்கு நமக்கு ஞானம், ஞானத்தோடைய சிந்தனை, இறைவனுடைய துணை நமக்கு தேவை. அது இல்லை அப்படின்னு சொன்னாக்க நம்மளுடைய மனம் ஸ்டேபிளா இருக்க முடியாது. அப்போ ஒரு மனசுல ஒரு கேள்வி வரலாம், ஏன் வந்து நான் மனதை ஸ்டேபிளா வைக்கணும், இன்டலெக்டை ஏன் நான் ஸ்திரமா வச்சுக்கணும் அப்படின்னு. உதாரணத்திற்கு ஒரு வோல்டேஜ் ஃப்ளக்சுவேஷன் ஆகுதுன்னு வைங்க. ஒரு வீட்டில் பொதுவாக வந்து ஒரே மாதிரியான வோல்ட் இருக்கணும். ஆனால் அந்த வோல்டேஜ் மேலும் கீழும் போகும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, நிறையா நம்மளுடைய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் கெட்டு போயிடுது. சில சமயத்தில் மொபைல் சார்ஜ் ஆகுது, ஆகாமல் போயிடுது. இதை மாதிரி வெளிச்சமே இல்லாமல் போயிடுது, திடீர்னு இருக்கு இல்லை. அப்போது இந்த மாதிரியான ஒரு ஃப்ளக்சுவேஷனில் இருக்கும் பொழுது என்னுடைய மனம் புத்தி ரெண்டும் இந்த மாதிரி ஃப்ளக்சுவேஷனோட நிலையில் வரும் பொழுது நம்ம என்ன ஆகுதுன்னா, லோ வோல்டேஜ் இருக்கும் பொழுது கோபம் ரொம்ப அதிகமாக வரும், பயம் ஃபீலிங் வருது, கவலை வருது, இந்த மாதிரியான ஒரு நெகட்டிவ் எமோஷன்ஸ் நமக்குள்ள நிறைய வருது. ரொம்ப ஹை வோல்டேஜில் இருக்கும் பொழுது இன்னும் வேறு விதமாக கோபம், வெறுப்பு, பொறாமை, இந்த ஒரு நெகட்டிவ் எமோஷன்ஸ் வருது. அப்போ இந்த மாதிரி நம்ம ஃப்ளக்சுவேஷன்லேயே இருக்கும் பொழுது நம்மால் வாழ்க்கையில் ஸ்திரமாக இருந்து ஒரு முடிவெடுக்கிற நிலைமை வரும்பொழுது அங்கே நம்ம ஃபெயில் ஆகிடுறோம். அப்போ வோல்டேஜ் ஃப்ளக்சுவேஷன் வராமல் இருக்கணும் அப்படின்னா நிச்சயமாக நான் புத்தியை ஸ்திரமாக வைக்கணும். இதுக்கு தான் அர்ஜுனன் வந்து இறைவன் கிட்ட கேள்வி கேட்டான், ஸ்தித பிரக்யஸ்ய கியா பாஷா, நிலைப்பட்ட மனமாக நான் இருக்கணும் அப்படின்னா, என் புத்தி ஸ்திரமா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன ஒரு பரிபாஷை அப்படிங்கிறது இறைவனே நீயே எனக்கு கூறு, அதை நீ விவரமா எனக்கு சொல்லு, அதுக்கு பிறகு நீ சொல்றதை நான் கேட்கறேன், நீ எப்படி சொல்றியோ அப்படி நான் செய்யறேன். அப்போ அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கு இறைவன் வரிசையா பதில் சொல்லிக்கிட்டே வர்றார்.
அப்போ சுதந்திரமாக நம்ம வாழணும் அப்படின்னா நிச்சயமா ஆத்மா பந்தத்திலிருந்து விடுபடணும். ஆனா ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, எனக்கு தெரியவே இல்லை நான் பந்தத்துல இருக்கேன் அப்படின்னா என்னை யார் சுதந்திரமாக்க முடியும்? அதே போல இன்றைய மனித வாழ்க்கையில நிறைய பேருக்கு நாம ஒரு வசப்பட்ட நிலையில இருக்கோம் அப்படிங்கிறதே தெரியல. அதனால அவங்க சுதந்திரத்தை விரும்புறதும் இல்லை. சின்ன சின்ன உதாரணம் நம்ம பார்க்கணும் அப்படின்னா, சில பேருக்கு வந்து அந்த நேரத்துக்கு அந்த டிவி சீரியல் பார்க்கல அப்படின்னா டிஸ்டர்ப் ஆயிடுவாங்க. எங்கே இருந்தாலும் அவங்க கிளம்பி போயிடுவாங்க. திடீர்னு சில பேருக்கு அடிக்ஷன் இருக்கலாம், காஃபியோட அடிக்ஷன் இருக்கலாம், இல்லை ஒரு இதை மாதிரி சிகரெட், பீடி, போதைப் பொருளோட அடிக்ஷன் இருக்கலாம். அந்த நேரத்தில் அவர்களால் அது இல்லாமல் இருக்க முடியாது, கட்டாயம் அது வேணும் அப்படின்னு. அப்போ இதுதானே பந்தம், இது இல்லாமல் என்னால் இருக்க முடியாது. அப்போ இது சுதந்திர நிலைமை இல்லை. இல்லை, மனித ஆத்மா மனதோடைய சுதந்திரம் இது இல்லை. இப்போ ஒரு சின்ன உதாரணத்திற்கு, ஒரு சுதந்திர போராட்ட வீரர் இருந்தான். அவன் வந்து ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு இதை மாதிரி எல்லாத்தையும் சுற்றி பார்க்கணுன்னு ஹிமாலயத்தை சுற்றி வரத்துக்காக கிளம்பினான். அந்த இடத்த அப்படி நடந்துக்கிட்டே வரும்பொழுது, சுற்றி வரும்பொழுது இரவாயிடுத்து. அங்கே வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எங்கே தங்குறதுன்னு. அங்கே ஒரு வயதான மூதாட்டி வந்து ஒரு சின்ன குடில் வச்சுருந்தாங்க. அங்கே போய் ரொம்ப சிம்பிளாக இருந்தது அந்த இடம். அவங்க உடனே அவங்கள கூப்பிட்டு தாராளமாக தங்கிக்கங்கன்னு சொல்லி அவங்களுக்கு தங்குறதுக்கு இடம், உண்ண உணவு, தூங்குறதுக்கான வசதிகள் ரொம்ப சிம்பிளாக செஞ்சு கொடுத்தாங்க. மனம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த மாதிரி இடத்துல கூட இருக்காங்களே எப்படி மனிதர்கள் அப்படின்னு நினச்சிட்டாரு. அப்போ அவங்க தூங்குறதுக்கு முயற்சி செய்யும் பொழுது எங்கிருந்தோ ஒரு குரல் வந்தது, சுதந்திரம் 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 அப்படின்னு. அந்த கிளி கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தாக்க ஒரு கூண்டுக்குள்ள ஒரு கிளி இருக்கு. அந்த கிளி வந்து எனக்கு சுதந்திரம் வேணும் சுதந்திரம் வேணும்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்கு. அவன் பார்த்த உடனே ரொம்ப கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. இவ்வளவு பரந்த விசாலமான ஹிமாலயத்தில் இப்படிப்பட்ட இடத்துல கூட யாரோ வந்து இப்படி ஒரு கிளியை வந்து இந்த மாதிரி கூண்டுக்குள்ளே அடைச்சி வச்சிருக்காங்களே அப்படின்னு வருத்தப்பட்டு அந்த கிளி கிட்ட போய் பேசி அந்த கூண்டை மெதுவாக திறந்து விட்டுட்டு நீ பற பற அப்படின்னு சொல்கிறான். அது ரொம்ப வருஷமாக அந்த கூண்டுக்குள்ளேயே இருந்துட்டு அதுக்கு பறக்க கூட தெரியல. அந்த பறவையை கையில் எடுத்து அவன் மெதுவாக அதை பறக்க விடுறான். உடனே அந்த பறவை பறந்து போயிடுச்சு. அப்போ அவன் ரொம்ப சந்தோஷமாக நைட்டு நிம்மதியாக தூங்குறான். நம்ம இங்கே வந்ததுக்கு ஒரு பறவைக்கு என்னால் சுதந்திரம் கொடுக்க முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி. திரும்பவும் அடுத்த நாள் காலையில் அவன் பார்க்கும்பொழுது அதே குரல் அவனுக்கு வருது, சுதந்திரம் சுதந்திரம் அப்படின்னு சொல்லி. இது என்னடா இது, நம்ம கிளியை தான் பறக்க விட்டுட்டோமே, யார் கூப்பிடுறாங்கன்னு போயிட்டு அங்கே போய் எட்டி பார்த்தா அதே கிளி திரும்பவும் கூட்டுக்குள்ளே வந்து உட்காந்துட்டு கதவை சாத்திக்கிட்டு சுதந்திரம் சுதந்திரம்னு கூப்பிடுது. இதிலிருந்து நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னாக்க, நிச்சயமாக நான் சுதந்திரமாக இருக்கணும் அப்படின்னா, இப்போ அந்த பறவை வெளியில் பறந்து போச்சுன்னா அதுக்கு தங்க இடம் வேணும், தினசரி சாப்பிட உணவு அது தேடணும், இந்த மாதிரி பல விஷயங்கள் அதுக்கு இருக்குது. ஸோ சுதந்திரம் அப்படிங்கிறது ஃப்ரீ கிடையாது, அதோடைய ரெஸ்பான்சிபிலிட்டியும் கூடவே உண்டு நமக்கு. அப்போது அந்த பொறுப்பை யார் வாழ்க்கையில் எடுத்துக்க முடியாதோ அவங்களுக்கு அந்த உண்மையான சுதந்திரத்துக்கும் வேல்யூ இல்லை. அதே போல் நம்ம இந்திரியங்கள் மூலமாக நம்ம ஒரு சுதந்திரமாக நெகட்டிவ் விஷயங்கள்லேருந்து விடுபட்டு இந்திரியங்களை சுதந்திரமாக கையாளணும் அப்படின்னாக்க இது கூட ஒரு தவம் தான். நம்ம உயர்ந்த கர்மங்களை செய்யணும், தியாகம் செய்ய தெரிஞ்சிருக்கணும். பந்தத்திலிருந்து ஆத்மா அப்பதான் விடுபட முடியும். நம்மளால நம்மளுடைய இச்சைகளை தியாகமே பண்ண முடியல, உணர்வுகளிலிருந்து நாம் விடுபட முடியல அப்படின்னு சொன்னாக்க அப்போ அந்த கர்மங்கள் உயர்ந்ததாக மாறாது, ஆன்மா பந்தத்திற்கு வசப்பட்ட நிலையை தான் அனுபவம் செய்யுது. அதனால இன்னைக்கு பொதுவாக எல்லாரும் என்ன விரும்புகிறாங்க அப்படின்னா, நாம் மனம் போனபடி தான் வாழணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி நினைக்கும் பொழுது பொறுப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்போ பொதுவாக எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, கட்டுப்பாடு அப்படின்னு ஒன்று வரும்பொழுது அங்கே சுதந்திரத்தை அனுபவம் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறாங்க. அப்போ கட்டுப்பாடு சுதந்திரம் ரெண்டும் வேற இல்லை, ரொம்ப லைட் மார்ஜின் தான் ரெண்டுத்துக்கும் நடுவில். சுதந்திரத்தோடு நான் இருக்கணும் அப்படின்னு நினச்சா நிச்சயமாக சில வழிமுறைகளை வாழ்க்கையில் நான் கடைபிடிக்கணும், கட்டுப்பாடோட வாழணும், பொறுப்போட வாழணும், ரெஸ்பான்சிபிலிட்டி நிச்சயமாக எனக்கு உண்டு. அப்போ எல்லாத்தையும் விட்டுட்டு வாழற பொதுவாக துறவிகள் என்ன நினைச்சாங்க அப்படின்னா, குடும்ப வாழ்க்கையில இருந்தா பந்தம், நான் சுதந்திரமா வாழணும் அப்படின்னாக்க இது எல்லாத்தையும் விட்டுட்டு நான் காட்டுக்கு போயிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ அங்க போயிட்டும் அவங்க மனம் ஒரு நிலைப்படலை, மனம் டிஸ்டர்ப் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க அவங்க வந்து அந்த சுதந்திரத்தை, உண்மையான சுதந்திரத்தை அனுபவிக்க முடியல. அங்கே போயும் சில பேருக்கு தவறான பழக்கங்கள் உண்டாகுது. அப்போ அது சுதந்திரம் இல்லை. அப்போ இன்றைய இளைஞர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னாக்க, அவங்களுக்கு எந்த விதமான ரூல் ரெகுலேஷன் பற்றி பேசினா பிடிக்கிறது இல்லை. அதனால தான் நம்ம இந்த பாட்டெல்லாம் கேட்டிருக்கோம் இல்லையா, கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா, மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா, மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா. பெரிய பெரிய மகான்கள் வாழ்ந்திருக்காங்க, அவர்கள் வாழ்க்கையில கட்டுப்பாடோடு தானே வாழ்ந்திருக்காங்க. அவங்க சுதந்திரமா இல்லையா என்ன? பெரிய விவேகானந்தர்லேருந்து யாரை எடுத்துக்கிட்டாலும் அவங்க தன்னுடைய ஒரு கோட்பாடுகளுக்கு உட்பட்டு தான் வாழ்ந்திருக்காங்க. அவங்களுக்குன்னு சில பிரின்சிபல்ஸ் இருந்தது. இதை மாதிரியான வாழ்க்கை வாழறது தான் சுதந்திரமே தவிர, மனம் போன போக்கில் வாழறது சுதந்திரம் இல்லை. அதனால பரமாத்மா முக்தேஸ்வர் அப்படின்னு சொல்றது இறைவனை தான். அப்போ அந்த பரமாத்மா வந்து மனித ஆத்மாக்களுக்கு பிறப்பு இறப்பிலிருந்து முக்தியை பத்தி பேசலை இங்க. அவர் நம்ம வாழ்க்கையில எதை விடணுமோ அதை விடுறதுக்கான சக்தி, நம்ம ஒரு பழக்க வழக்கங்களுக்கு வசப்பட்டு இல்லாம அதிலிருந்து விடுபட்ட நிலையில நாம் இருக்கும் பொழுது, இப்போ ஒருத்தர் எங்கேயாவது போறாங்க, அவங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டி இருந்தாதான் வாழ முடியும் அப்படின்னா அது சுதந்திர நிலையை அனுபவம் செய்ய முடியாது. அவங்களுக்கு தூக்கம் கூட வராது. அதனால இந்த ஒரு நிலையை நம்ம அனுபவம் செய்யணும்னா நம்ம முன்னோர்கள் ரொம்ப பெரிய மகான்கள் போன வழியை தெரிஞ்சுக்கிட்டு இறைவன் கொடுத்த கீதை ஞானத்தை வாழ்க்கையில கடைபிடித்து வாழும்பொழுது நாம் உண்மையான சுதந்திரத்தை நிச்சயமா அனுபவம் செய்ய முடியும். ஓம் சாந்தி.